வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு காது இரைச்சல் அறிதலும் புரிதலும். எப்போதாவது சுற்றுச்சூழல் எல்லாம் அமைதியாக இருக்கும்போது காதில் கொயிங் என்பது போல் ஓர் இரைச்சல், காதுக்கு அருகே தேனீ சுற்றுகின்ற மாதிரி ஒரு சப்தம் அல்லது நமது இதயம் துடிப்பது போன்ற லப்டப் ஒலியை கேட்டு கேட்டதுண்டா? இரவில் ஊர் மக்கள் தூங்கிய பிறகும் தூக்கம் வராமல் இருக்கும்போது சுவர் பூச்சிகளின் சத்தம் மட்டுமே பூதாகரமாக கேட்கும். நீண்ட இரவை கடந்து இருக்கிறீர்களா? எல்லாருமே வாழ்க்கையில் இதை ஒரு முறையாவது அல்லது அதற்கும் அதிகமாகவோ உணர்ந்திருக்கும். எல்லோருக்கும் எப்போதாவது நடக்கும் இந்த சிறு விஷயம் ஒரு சிலருக்கு அவர்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை தான் டினிடஸ் அல்லது காது இரைச்சல் என்று மருத்துவத்துறை அழைக்கிறது. இது ஒரு நோயோ அல்லது குறைபாடோ அல்ல, நம்முடைய உடலில் இருந்து வரும் ஒரு அறிகுறி என்றே இதை சொல்லலாம். இந்த அறிகுறி ஒரு அடிப்படை பிரச்சனையுடன் சேர்ந்து வருவதாக இருக்கலாம் அல்லது எந்த காரணமும் இல்லாமல் வரவும் வாய்ப்பு இருக்கிறது. காது கேளாமை, தொடர்ந்து அதிக சத்தம் நிலவுகிற சூழ்நிலைகள் அல்லது இப்போதைய வாழ்க்கை முறை காரணமாக ஏற்படும் மன அழுத்தம் போன்றவை தான் டினிடஸ் அதிகமாகுவதற்கான காரணங்கள். டினிடஸ் இருக்கும் அனைவருக்கும் அதனால் ஏற்படும் பிரச்சனைகள் ஒரே மாதிரியாக இருக்காது. சிலருக்கு அது ஒரு சிறிய தொந்தரவாக மட்டுமே இருக்கும். ஆனால் சிலருக்கோ அது அவர்களின் வாழ்க்கை தரத்தையே குறைக்கும் அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடக்கூடும். டினிடஸ் ஒரு பரவலான விஷயம். அது எல்லா வயதினரையும் பாதிக்கும். இருந்தாலும் இதற்கான சரியான புரிதலும் விழிப்புணர்வும் பொதுமக்களிடையே அதிகமாக இல்லை என்றே கூற வேண்டும். டினிடஸ் பற்றி புரிந்து கொள்வது ஏன் முக்கியம்? டினிடஸ் எல்லா வயதினரையும் பாதிக்கக்கூடும். அதற்கு தீர்வு இல்லை என்றுதான் பலரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். பயத்தாலும் தவறுதலான புரிதலாலும் இதை சரியான முறையில் யாரும் அணுகுவதில்லை. டினிடஸ் பிரச்சனையை முறையாக கையாள்வதாலும் சரியான சிகிச்சை முறைகளை மேற்கொள்வதாலும் இப்பிரச்சனையிலிருந்து எளிதில் மீள முடியும். டினிடஸ் வருவதற்கான சில முக்கிய காரணங்கள். காது கேளாமை. காது கேட்கும் திறன் குறையும் போது டினிடஸ் பெரும்பாலும் அதனுடன் வரும் வாய்ப்புகள் அதிகம். வயதால் ஏற்படும் காது கேளாமை மற்றும் செவி நரம்பு பாதிப்பு, இது இரண்டும் டினிடஸ் வருவதற்கு முக்கியமான காரணங்களாக உள்ளன. அதிக ஒலியை கேட்க தேர்தல் நேர்தல். ஒலி உள்ள சூழ்நிலையில் அதிக நேரம் வேலை பார்ப்பது, மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ஹெட்ஃபோன் மற்றும் இயர்ஃபோன்களை பயன்படுத்துவது, திருவிழாக்கள், திரையரங்குகளில் படம் பார்ப்பது, பாட்டு கச்சேரிகள் மற்றும் டிஜே நிகழ்ச்சிகளில் போன்றவற்றில் அதிக நேரம் செலவில் செலவழிப்பது மட்டுமல்லாமல் அதிக நேரம் வாகனங்கள் மற்றும் போக்குவரத்து சப்தங்களில் இருக்கும் நிலை போன்ற காரணங்களால் நாளடைவில் டினிடஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காது தொற்று அல்லது அடைப்பு. நம் காதுகள் உள்ளே இருக்கும் மெழுகு சிலருக்கு அதிகமாக இருந்தால் காது அடைப்பு மற்றும் வலியை உண்டாக்கும். அதே போன்று சிலருக்கு காதின் உள்ளே தண்ணீர் மற்றும் ரத்தம் வருவதால் அல்லது சீல் வைத்து வலியை ஏற்படுத்தக்கூடிய சில தொற்றுகள் மழைக்காலங்களில் பரவலாக வர வாய்ப்பு உண்டு. இந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு காது இரைச்சல் தற்காலிகமாக வரலாம். இதை சரியாக அணுகினால் டினிடஸையும் இதனால் ஏற்படும் மற்ற பிரச்சனைகளையும் குணப்படுத்த முடியும். அதிகமான மன அழுத்தம் மற்றும் பதற்றம். ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. மன அழுத்தத்திற்கும் டினிடஸ் பிரச்சனைக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கின்றன. அதிகமான மன அழுத்தம் உள்ளவர்களுக்கும் டினிடஸ் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அல்லது டினிடஸ் உருவ உள்ளவர்களுக்கும் மன அழுத்தம் ஏற்படலாம்.
மருந்துகள், மாத்திரைகள். ஒரு சில நாட்களுக்கு மேல் மருந்து சாப்பிடுபவர்களுக்கு அல்லது புதிதாக மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்களுக்கு சில சமயங்களில் டினிடஸ் ஒரு பக்க விளைவாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதிய மருந்துகள் உட்கொள்ளும் பொழுது டினிடஸ் தோன்றினால் உடனே உங்கள் மருத்துவரை அணுகி வேறு மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். டினிடஸை பரி பற்றி அறிந்து கொள்வதும் விழிப்புணர்வுடன் இருப்பதும் மிக முக்கியமாகும். இந்த பிரச்சனையை தொடக்கத்திலேயே கண்டறிந்து அதற்கேற்ற சிகிச்சை முறைகளை தேர்வு செய்ய வேண்டும். இதை பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு செவி ஆரோக்கியத்தை பேண வேண்டும். இந்த டினிடஸ் விழிப்புணர்வு வாரத்தில் உங்கள் குடும்பம் மற்றும் உறவுகளுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிக முக்கியம். செவி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வாழ்க்கையில் இனிமையான சப்தங்களை மட்டுமே கேட்போம், ரசிப்போம். நன்றி.